இல்லை வரம் வரம் என்று பேசுவதற்காக நீதிமன்றத்திலே போய் நின்று கொண்டு வழக்குரைஞர்களாக நின்று வாதிடக்கூடிய என் அருமை சகோதரர் மதார் அவர்கள், சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதமே விளக்கு என்று சொன்ன அந்த பேரறிஞர் அண்ணாவின் கொள்கையைப்படி இங்கே பேசக்கூடிய அருமை தம்பி மதார் அவர்கள் இன்றைக்கு அது ஒரு வரமே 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 என்று பேச இருக்கின்றார்.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். சின்னவன் எனக்கு தெரிந்து சமூக ஊடகங்களில் அசைக்கவே முடியாத periyar என என்றென்றும் வீற்றிருக்கும் நடுவர் பெருந்தகை அவர்களே, இந்த அவையிலே நான் வந்தவுடன் எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. மலேசியாவிலேருந்து ஃபோன் வந்துச்சு. சார் பக்கத்தில் உட்காந்துடாதீங்க, வெங்கடாச்சலம் சாரு நீங்கள் திரும்பி பார்த்தாலே அடிப்பார், ரொம்ப ஸ்ட்ரிக்டான tamil சாரு அப்படின்னு ஃபோன் வந்துச்சு. சமூக ஊடகங்களின் வாயிலாக எங்கோ ஒரு நாட்டில் அமர்ந்து கொண்டு இந்த ஆசிரியரை பற்றி லைட்டாக திரும்பினா கூட அடி விழுந்துரும், கவனமாக மேடையை மட்டும் பார்த்துக்கிட்டே இருன்னு சொல்லக்கூடிய என் அன்பு எதிரணி தலைவர் அவர்களே, வரம் எது என்று தெரியாத, எது வரம் என்றே தெரியாதவர்களோடு வாழ வேண்டியதை விட பெரிய சாபம் என்ன இருந்து விட போகிறது என்ற ஒரே ஒரு கவிதையை சொல்லி அவருக்கு துணை சேர்க்கிறதுக்கு ஐயா போமா ராசாமணிக்கு இப்படியும் ஒரு பொண்ணா அப்படின்ட்டு அந்த மனுஷன் பார்த்தாலே சிரிப்பு வரும், பேசினாலே சிரிப்பு வரும். அந்த அவ்வளோ நகைச்சுவை நாவலருக்கு இவ்வளோ கொடூரமா சாபம்னு சொல்லக்கூடிய பேசக்கூடிய அளவுக்கு இப்படி ஒரு பொண்ணா அப்படிங்கிற அளவுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு.
எப்போதுமே இயற்கை எதிரெதிர் முரண்களை பக்கத்திலே வைத்துதான் மனிதனுடைய வாழ்க்கையை பரபரப்பாக்கி கொண்டிருக்கிறது.
அடுத்தாக்களை யாருன்னு பார்த்தோன்னா நம்ம தாசில்தார். அவர் எதுக்கு தெரியுமா தாசில்தார்? கேபிள் டிவிக்கு தாசில்தார். படம் வந்துடும், சாபம் அப்படின்டா படம் வந்துடும். ஆனால் நல்ல அருமையான வட்டாட்சியர், யார் என்ன சொன்னாலும் சரி சூப்பராக சமாளிப்பாங்க. அருமையான வட்டாட்சியர் செல்வார்கள் இந்த இந்த பக்கம் இருக்கிறாங்க. என்கிட்ட யார் இருக்கிறா? சேரை பாலகிருஷ்ணன். நாங்கள்லாம் வரம் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். நடுவர் அவர்களே, சமூக ஊடகங்கள்லாம் சாமி மாறி, சாமி கண்ணை குத்துமான்னு தெரியாது. நான் சமூக ஊடகங்கள் கண்டிப்பாக கண்ணை குத்தும். தப்பு பண்ணிட்டு யாரும் தப்பிக்கவே முடியாது. தப்பு பண்ணிட்டு தப்பிக்கிறவனை வேடிக்கை பார்த்துக்கிட்டாலும் சும்மா விடாது. சமூக ஊடகங்கள் அனைவரையும் தோலுரிக்கும். அன்று மகாபாரதத்தில் பாஞ்சாலி கத்திய கூச்சல் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு கேட்டதாம், சேலையை அனுப்பினாராம். இன்று பல்கலைக்கழக வளாகத்தில் எங்கள் அப்பாவி மாணவியினுடைய குரல் நீதிமன்றத்திற்கு கேட்டது. நீதிமன்றம் தானாக முன்வந்து வழக்கினை விசாரித்தது. காரணம் சமூக ஊடகம்.
அருமையானவர்களே, மூடி மறைக்கப்பட்ட ஒரு தண்ணீர் தொட்டி, அதனுடைய நாற்றத்தை வெளிக்கொண்டு வந்தது சமூக ஊடகம். இன்று கழுவி கழுவி ஊற்றிக் கொண்டிருக்கிறார்கள். காரணம் சமூக ஊடகம். அன்பிற்கினியவர்களே, எட்டு வழிச்சாலை என்றால் நான்கு வழியில் போக வேண்டும், நான்கு வழியில் வர வேண்டும். ஆறு வழிச்சாலை என்றால் மூன்று வழியில் போக வேண்டும், மூன்று வழியில் வர வேண்டும். இரண்டு வழிச்சாலை என்றால் இரண்டில் செல்ல வேண்டும், இரண்டில் வர வேண்டும். ஒரு வழிச்சாலை என்றால் ஒன்றில் மட்டும்தான் போக வேண்டும் அல்லது வர வேண்டும். ஒரு சாதாரண சாலைக்கே நீங்கள் இவ்வளவு சட்டத்திட்டங்களை வைத்துள்ளீர்களே, இவ்வளவு பெரிய இணையதளத்தில் நீங்கள் எப்படி இருக்க வேண்டும்? ஒரு அழகான ஒரு கவிதை கவிதையை சொன்னாங்க. எது வரம் எது தவன் தெரியாம ஒரு கவிதையை சொன்னாங்க. மேத்தா அழகா சொன்னாரு, விளக்கினை சுற்றி கொண்டிருந்த விட்டிலை சொன்னேன், விட்டில்களிடம் சொன்னேன், விபத்துகள் உங்களது விருப்பங்கள், விளக்கினை சுற்றாதீர்கள் என்று விட்டில பார்த்த கவிஞன் சொன்னானா. இணையதளம் வந்து இன்னைக்கு வந்து சமூக ஊடகங்கள் வந்து நம்ம பயன்படுத்துறதை பொறுத்து இருக்கு. அதை சரியா பயன்படுத்தினா அது நம்மளுக்கு வரும். அதை பயன்படுத்த தெரியல அப்படின்னா சாபம். கத்தியை மாற்றி பிடிச்சிக்கிட்டு ஐயோ கத்தி வெட்டலைன்னு கூடாது. அதை பயன்படுத்த தெரியணும். நல்லா தெரிஞ்சுக்கிடுங்களேன். ஒருவேளை சோசியல் மீடியா மட்டும் இல்லைண்டா இந்த உலகம் ஒன்று திறந்த வெளி சிறைச்சாலையாக மாறி இருக்கும், அல்லது பைத்தியக்கார ஆஸ்பத்திரியாக இருக்கும். ஏன்னா மனுஷன் அடிச்சுக்கிட்டு இருந்திருப்பான். இன்னைக்கு இந்த சோசியல் மீடியா இருக்க போய் தான் தனியாகவே சிரிக்கிறான், தனியாகவே பார்க்கறான், தனியாகவே வாழ்றான், தனித்தனியாக நிம்மதியாக இருக்கிறான். நீங்கள் நினச்சி பாருங்களேன், ஒருவேளை இந்த சமூக ஊடகங்கள் மட்டும் இல்லை அப்படின்டா நீங்கள் யாரையாவது விசாரிக்க முடியுமா? ஆ, முதல்ல சொல்லுவாங்க, உனது நண்பன் யார் என்று சொல், உன்னை பற்றி சொல்கிறேன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு உன் ஐடியா கூட நான் சொல்கிறேன் உன்னை பற்றி. ஒரு சமூக ஊடகத்தில் ஒருத்தனுடைய ஐடியா பார்த்துட்டேன்னா அவன் யாரு, என்னென்ன செய்வான் எல்லாத்தையும் சொல்லிட முடியுதுல்ல. அருமையானவர்களே, சமூக ஊடகங்கள் வரமாக வந்ததால் தான் இன்று நெல்லையில் நடைபெறுகின்ற இந்த பொருணை திருவிழா உலகமெங்கும் ஆளுகின்ற தமிழர்களால் கண்டுகளிக்கப்படுகிறது, ரசிக்கப்படுகிறது. இந்த வாய்ப்பெல்லாம் எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தா நாம் அதை பயன்படுத்துகின்ற விதத்தில் இருக்கிறது. அருமையானவர்களே, அன்பிற்கினியவர்களே, ஒரு சிறிய விஷயத்தினால யோசிச்சு பாருங்க. வெள்ளம் வந்துச்சு, திடீர்னு எதிர்பார்க்காத வெள்ளம்.
அது சின்ன விஷயமா?
சின்ன விஷயம்தான், நான் சொல்றது சொல்லி சின்ன விஷயம்தான். அந்த வெள்ளம் வருகின்ற போது மூன்று மாவட்டங்கள் பாதிக்கப்படுகிறது. தென்காசி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், nellai மாவட்டம். நமது nellai மாவட்டமும் தூத்துக்குடி மாவட்டமும் மிக அதிகமாக பாதிக்கப்படுகிறது. தென்காசி மாவட்டம் சுமாராக பாதிக்கப்படுகிறது, உடனடியாக மீண்டு வந்து விடுகிறது. அப்போ அந்த பகுதியில் உள்ள யூடியூபர்ஸ் எல்லாம் என்ன செய்வாங்க? யூடியூபர்ஸு நல்லா சாப்பிடுவாங்க, ஊர் சுற்றுவாங்க, ஃப்ராங்க் பண்ணுவாங்க. அப்படி தானே இருந்துச்சு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அந்த பகுதியில் உள்ள யூடியூபர்கள் என்ன ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க, நமது பக்கத்து மாவட்டமான நெல்லையும் தூத்துக்குடியும் மிக அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது, ஒன்று சேர்ந்து உதவுங்கள்னு ஒரே ஒரு வேண்டுகோள் கொடுத்தாங்க.
இரண்டு நாட்களில் அவங்களுக்கு அவ்வளவான உதவிகள் குவிஞ்சது. அந்த உதவிகளை எடுத்துட்டு அவங்க இறங்கி வந்தாங்க. வெள்ளம் பாதித்த பகுதிகளில் நடந்து நீந்தி சென்று அந்த பகுதி மக்களுக்கு கொடுத்தாங்க. தமிழக அரசு அவர்களை பாராட்டி விருது கொடுத்து கௌரவித்தது. காரணம் சோசியல் மீடியா. அந்த சோசியல் மீடியாவை சார்ந்த நண்பர்களை மலேசிய அரசாங்கம் கூப்பிட்டு கௌரவித்தது. போன வாரம் ரெண்டு பேரும் மலேசியாவுக்கு போயிட்டு வந்தாங்க. அந்த ரெண்டு பேரும் இந்த அரங்கத்தில் உட்கார்ந்துருக்கிறாங்க. ஒரு ஆள் முகமது யூனுஸ், ஒரு ஆள் செங்கை ஷரீஃப். அவர் பக்கத்தில் ஒரு ஆள் உட்கார்ந்துருக்கிறாரு. அவர் இந்த வீடியோவை முழுமையாக எடுத்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு குட்டி தம்பி தான், ஆனால் அவருடைய சேனல் பேரு நம்ம தான் பாஸ். சத்தியமா நம்ம தான் பாஸ். நீங்க சேவை செஞ்சா, நீங்க மகிழ்ச்சியா இருந்தா, நீங்க உண்மையா இருந்தா நம்ம தான் பாஸ் அப்படிங்கிறத சொல்லாம சொல்லக்கூடிய சமூக ஊடக ஊடகங்கள் என்றென்றும் மரம்தான். வாழ தெரியாதவர்களுக்கு வரமே வந்தாலும் அந்த வரம் சாபமாகத்தான் தெரியும். வாழ தெரிந்தவர்களுக்கு வாழ தெரிந்தவர்களுக்கு எந்த பேர்பட்ட சாபம் இருந்தாலும் அதை வரமாக மாற்றுகின்ற வல்லமை உண்டு என்று கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இத்தனை பேரில் சிறந்த பேச்சாளர் யாருன்னா மதார் தான். ஆனால் அவருக்கு மட்டும்தான் நான் ஆகவே சொல்லலை, அவராகவே காலத்தோட அருமை கருதி கடை கச்சிதமாக முடிச்சு விட்டார். அடுத்தபடியாக நிறைவாக ஐயா ஒருத்தர் தான் பேச வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் நான் தயவுசெய்து என்னை ஒத்தையில விட்டுட்டு போயிடாதீங்க, கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. மணி வேறு பத்தரை ஆகிட்டு, அந்த தம்பி வேறு ஹெலிகாப்டர் வேறு விட்டு விட்டு பறக்க விட்டுட்டு இருக்காரு. அது கரெக்டாக மதார் பேசும்போது தான் ஹெலிகாப்டர் பறக்கியா, மற்ற நேரம் பறக்க மாட்டேங்குது. இருக்கட்டும் இருக்கட்டும்.